மக்களே, இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில் அங்கே தான் நிற்கிறோம். இங்கே இத்தனை பேர் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் ஜிஹெச்சில் இந்த அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று வியாழக்கிழமை 9ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 இன்று கரெக்டாக 11:30 மணி அளவில் இந்த அன்னதானம் வழங்கப்பட்டது 101 நபர்களுக்கும். மக்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பசியில்லா உலகம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, இன்னைக்கு இத்தனை பேரோட பசியை போக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா கதிரு அண்ணன், ஆஸ்திரேலியா கதிர் அண்ணன் அவங்க தான் இன்னைக்கு 100 பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க. இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் வந்திருக்காங்க. அவங்களாம் 10 நாள் 15 நாள் கூட வீட்டுக்கு கூட போக முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கிய கதிர் அண்ணன் நல்லா இருக்கணும், அவங்க நூறாண்டு வாழ்க, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக நன்றி அண்ணா. அண்ணா வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் அன்னதானம் வரும். ஒரு நாள் அன்னதானம் 100 பேருக்கு வழங்குறாங்க. அவங்கள மனதார எல்லோரும் வாழ்த்துவோம். அவங்க நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழ்க வாழ்த்துகிறோம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை 365 நாளும் 4 வருட காலங்களை தாண்டி இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களை, ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தான் திருவாரூர் பெரிய ஜிஹெச்சில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி கோவில் ஆதரவற்ற முதியோர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோம். 4 வருட காலங்களை தாண்டி இனிமேல் பார்த்தீங்கன்னா 100 200 சாப்பாடு டெய்லி அன்னதானம் வழங்கப்படுகிறது.